Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்னைக்கு எட்டாம் வகுப்பு கணிதம் CHAPTER one எண்கள் நம்பர்ஸ், அதில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? ட்ரூ ஆர் ஃபால்ஸ், நம்ம வந்து சரியாக தவறான்னு நம்ம சொல்லணும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எட்டின் அடுக்கு எக்ஸ், அதாவது eight power x is equal to one by sixty four எனில் எக்ஸின் மதிப்பு மைனஸ் ரெண்டு. அதாவது எயிட் பவர், அதாவது எட்டோட அடுக்கு எக்ஸ் is equal to ஒன்று பை அறுபத்தி நாலு இப்படி இருந்துச்சு அப்படின்னா இதை சால்வ் பண்ணும்போது எக்ஸோட வேல்யூ நமக்கு என்னவா கிடைக்கும்? மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ்ன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். செக் பண்ணலாம். இப்போ இங்கே என்ன இருக்குது? எயிட் பவர் எக்ஸ் is இருக்குது is equal to one by sixty four. Eight power x is equal to இந்த சிக்ஸ்டி ஃபோர் நம்ம எப்படி எழுதலாம்? எட்டின் அடுக்கு ரெண்டுன்னு எழுதலாமா? எட்டின் அடுக்கு ரெண்டுனா என்ன அர்த்தம் அப்படின்னா எயிட் இன்ட்டு எயிட்டின்னு அர்த்தம். அப்போ எட்டு எட்டை பெருக்கில் என்ன கிடைச்சிடும்? அறுபத்தி நாலு கிடைக்கும். அப்போ எயிட் ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போது eight power x is equal to இந்த எயிட் பவர் டூவை மேலே கொண்டு போனால் என்னவா மாறிடும்? ப்ளஸ் பவர் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக மாறிடும். போன சம்லேயே பார்த்தோம், x power minus m is equal to one by x power m. அப்போ இங்கே என்ன இருக்குது? One by x power m தான் இருக்குது. இது இந்த மாதிரி நம்ம மாற்றி எழுதுனோம்னா எக்ஸ் பவர் மைனஸ் எம்னு வரும். அதே மாதிரி இங்கே எட்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கட்டும் பேஸ் சேமாக இருந்துச்சுன்னா பவர் ரெண்டை என்ன பண்ணலாம்? ஈக்குவல் பண்ணலாம். இப்போ therefore x is equal to minus ரெண்டு. அவங்க என்ன கொடுத்தாங்க நமக்கு? எக்ஸோட மதிப்பு வந்து மைனஸ் ரெண்டு தான் வரும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம சால்வ் பண்ணதுலேயும் நமக்கு மைனஸ் ரெண்டு தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்னது? ட்ரூ. என்ன எழுதிடணும்? இதோட மதிப்பு வந்து மைனஸ் ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க. நமக்கும் எக்ஸோட வேல்யூ மைனஸ் டூ தான் கிடச்சிது. சரி, ட்ரூ அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஸ்டேட்மெண்ட் முடிச்சுக்கலாம். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். இரநூத்தி ஐம்பத்தாறோடின் அடக்கு அடுக்கு மைனஸ் ஒன்று பை நாலு இன்ட்டு நாலு ஸ்கொயரின் சுருங்கிய வடிவம். அதாவது இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒன்று பை நாலு வரும்னு சொல்கிறாங்க. அதாவது the simplified form of two hundred fifty six the whole power minus one by four into four squared is one by four. Is it? அதாவது இது கரெக்டாக இல்லையா? செக் பண்ணலாமா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதை ஃபஸ்ட்டு பகா காரணி படுத்திக்கலாம். ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் நம்ம செஞ்சு பார்த்துக்கலாம். சரியா? என்ன இருக்குது? டூ ஃபைவ் சிக்ஸ் இருக்குது. இதை டூ டேபிளே நம்ம பண்ணலாம் இல்லையா? Two ones are two, two twos are four, remaining ஒன்று இருக்கும். அப்போ சிக்ஸ்டீன் ஆகிடும். டூ எயிட்ஸ் ஆர் சிக்ஸ்டீன். அடுத்து two six are twelve, two fours are eight, two threes are six, two twos are four. Thirty டூன்னு சொல்லும் போது டூ டேபிளே மறுபடியும் பண்ணலாம். So two ones are two, remaining one டுவெல்லாக இருக்கும். Two six are twelve, two eights are சிக்ஸ்டீனாக இருக்கும். Two fours are eight, two twos are four. சரியா? இப்போ ரெண்டு எத்தனை டைம் வந்திருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு தடவை ரெண்டு வந்திருக்கப்போ ரெண்டோட அடுக்கு எட்டு ஹோல் பவர் மைனஸ் ஒன்று பை நாலு இன்ட்டு நாலின் அடுக்கு ரெண்டு.
இப்போது இதை என்ன பண்ணலாம்? ஆக்சுவலாக இங்கே என்ன இருக்குது? எட்டு மைனஸ் ஒன்று பை நாலு, ரெண்டு என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கிக்கலாமா? இப்போ இங்கே என்ன எட்டு இன்ட்டு இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா four one are four, four two are எயிட்னு cancel பண்ணலாம். அப்போ ரெண்டின் அடுக்கு ரெண்டு அப்படியே வந்துடும். ஹோல் பவர் இங்கே தான் கேன்சல் பண்ணிட்டோம்ல, அப்போ மைனஸ் ஒன்று மட்டும்தான் இங்கே இருக்கும். இன்ட்டு நாலின் அடுக்கு ரெண்டு. இப்போ என்ன பண்ணலாம்? டூ டூ ஜார் என்ன பண்ணலாம்? டூ டூ ஜார் ஃபோர் நமக்கு தெரியுமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலின் அடுக்கு மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலின் அடுக்கு ரெண்டு. இப்போ அடுக்கு என்னவா இருக்குது பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? நாலின் அடுக்கு மைனஸ் ஒன்னாக இருக்குது. அதை நம்ம எப்படி எழுதலாம்? ஒன்று பை நாலுன்னு எழுதலாமா? அப்போ இன்ட்டு ஃபோர் ஸ்கொயர்டாக ஃபோர் இன்ட்டு ஃபோர்னு எழுதலாம். இப்போ ஒரு ஃபோரும் ஒரு ஃபோரும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? நாலு தான் கிடைக்கும். ஸோ the answer வந்து என்னது? நாலு. பட் அவங்க நமக்கு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்று பை நாலு வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு வந்து ஆன்சர் வந்து என்ன? நாலு தான். ஆக்சுவலாக நாலு தான் வரணும். அவங்க ஒன்று பை நாலுன்னு சொல்லி ராங்காக சொன்னனால கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் செகண்ட் சப்டிவிஷன் வந்து ராங்கான ஸ்டேட்மெண்ட். அப்போ என்ன இது? தவறு, ஃபால்ஸ். ஓகேவா? அடுத்து தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். படி விதியை பயன்படுத்தி மூணின் அடுக்கு ஏழு ஹோல் பவர் மைனஸ் ரெண்டு is equal to மூணின் அடுக்கு ஐந்து ஆகும். அதாவது பவர் ரூல் வந்து யூஸ் பண்ணி three power seven whole power minus two is equal to three power five. இது வந்து ட்ரூவா ஃபால்ஸா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, நம்ம எப்படின்னு செக் பண்ணிடலாம். இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? மூணு. நம்ம என்ன பண்ணலாம்? Three power seven whole power minus ஒன்று, அது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். Plus into minus minus seven two are fourteen. அப்போ த்ரீ பவர் மைனஸ் ஃபோர்டீன். இங்கே என்ன இருக்குது? Equal to three power five. பாருங்கள், இங்கே மூணின் அடுக்கு மைனஸ் பதினாலுன்னு வந்திருக்கு, இங்கே மூணின் அடுக்கு அஞ்சு, ரெண்டும் ஈக்குவல் கிடையாது. ஸோ not equal. அப்போ கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து என்னது? ராங்கான ஸ்டேட்மெண்ட். இப்போ என்ன பண்ணலாம்? இது கொடுத்தது வந்து தப்பு. ஸோ தவறு, ஃபால்ஸ்ன்னு சொல்லி ரைட் பண்ணுங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு நாலின் திட்ட வடிவம் ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ரெண்டு ஆகும். இது சரியா தவறா நம்ம கண்டுபிடிக்கணும். அது ஆக்சுவலாக standard form of two into ten power minus four வந்து எப்படி ரைட் பண்ணலாம்னா இந்த மாதிரி ரைட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ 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 டூன்னு சொல்லி ரைட் பண்ணலாம். இது வந்து சரியா தப்பான்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இங்கே என்ன இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. அப்போ ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலை நம்ம எப்படி எழுதலாம்? ஒன்று டிவைடட் பை பத்தின் அடுக்கு நாலுன்னு எழுதலாம். அதாவது எக்ஸ் பவர் மைனஸ் எம்மை ஒன் பை எக்ஸ் பவர் எம்னு எழுதலாம். அந்த ஃபார்மெட்டில் தான் ரைட் பண்ணியிருக்கேன். இது இப்போ is equal to ரெண்டு அப்படியே வந்துடும். இன்ட்டு ஒன்று டிவைடட் பை பத்தின் அடுக்கு நாலுனா பத்து நாலு தடவை பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து is equal to two one are two தான் டிவைடட் பை என்ன கிடச்சிரும்? இந்த பத்தாயிரம் அப்படியே எழுதிடுவோம். இப்போ என்ன பண்ணுவோம்? Two divided by ten thousand அப்படின்னா நம்ம இதை எப்படி டிவை எப்படி நம்ம ரைட் பண்ணலாம் அப்படின்னா இங்கே ஆக்சுவலாக எத்தனை இருக்குது? ஃபோர் டிஜிட் இருக்குது. இப்போ ஃபோர் டிஜிட்னா இப்போ எத்தனை ஜீரோஸ் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னா த்ரீ ஜீரோஸ் ஆல்ரெடி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்போ டூ பாயிண்ட் இங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு என்ன இன்னும் ஃபோர் டிஜிட் அப்படின்னா ஆக்சுவலாக அது டிஜிட் ஒன்று. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஜீரோ, இதுக்கு முன்னாடி ஒரு ஜீரோ, இதுக்கு முன்னாடி ஒரு ஜீரோ பாயிண்ட். அப்போது one two three four four digit வந்துடுச்சு. அப்போது point zero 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 two, அதான் point zero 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 two four digit நம்ம ரைட் பண்ணியாச்சு. பாயிண்ட்டுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. சரியா? அப்போ என்னது zero point zero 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 டூங்கிறது வந்து அவங்க இதுவும் அவங்க சொன்னதும் இந்த வேலையை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூவான ஸ்டேட்மெண்ட் தான். ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரி. அடுத்தது பாருங்கள், நூற்றி இருபத்தி மூணு புள்ளி நாலு அஞ்சு ஆறின் அறிவியல் குறியீடு ஒன்று புள்ளி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. The scientific form of one two three point four five six is one point two three four five six into ten power minus two. இந்த ஸ்டேட்மெண்ட் ட்ரூ ஆர் ஃபால்ஸா? ஓகே, இப்போ பார்க்கலாம். இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா நூற்றி இருபத்தி மூணு புள்ளி நானூற்றி ஐம்பத்தாறு. இப்போ இந்த பாயிண்ட்டை இங்கே மூவ் பண்ணலாம். எங்கே இங்கே ஒன்றுக்கு அடுத்து நம்ம மூவ் பண்ணுறோம். இப்போ இப்போ ஒன்றுக்கு அடுத்து மூவ் பண்ணும் போது ஆக்சுவலாக எத்தனை டிஜிட் மூவ் ஆகிருக்கு? ஒன்று ரெண்டு, ரெண்டு டிஜிட் தான் மூவ் ஆகிருக்கு. அப்போ எப்படி எழுதலாம்? One point two three four five six எழுதலாம். இன்டூ டென் பவர் என்ன வந்துடும்? ஆக்சுவலாக வந்து இது லெஃப்ட் சைட் மூவ் ஆகுது, இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் மூவ் ஆகுது. லெஃப்ட் சைட் மூவ் ஆச்சு அப்படின்னா அது வந்து பவர் எப்படி இருக்கும்? பாசிட்டிவாக இருக்கும். சப்போஸ் இந்த ரைட் சைடு இந்த பக்கம் மூவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது என்னவாக இருக்கும்? வேல்யூ நெகட்டிவ்ல வந்திருக்கும், மைனஸ் வந்திருக்கும். பட் இங்கே எப்படி மூவ் ஆகிருக்கு? லெஃப்ட் சைடு தான் மூவ் ஆகிருக்கு. அப்போ பவர் வந்து ரெண்டு தான். எப்படி ரெண்டு போட்டோம் அப்படின்னா டூ டூ டிஜிட்ஸ் நம்ம மூவ் பண்ணியிருக்கோம். பாயிண்ட் இங்கேருந்து இங்கே மூவ் பண்ணியிருக்கோம் ஒன் டூ. ஸோ அப்போ வந்து பத்தின் அடுக்கு ரெண்டு. அப்போ என்ன நமக்கு கிடைச்சது? ஒன்று புள்ளி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு ரெண்டு. ஆனால் கொஸ்டின் என்ன சொல்லிட்டாங்க? மைனஸ் ரெண்டுன்னு இருக்கனால இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன? ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட், ராங். சரியா? இதோட இந்த சம் முடிஞ்சதுமா. அவ்வளோதான். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.